டிசம்பர் மாதம் 28ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 108:1. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களை இந்த காலை வேளையிலேயே கண்விழிக்க செய்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது அன்பு கொண்டதால் தகப்பனே இந்த புதிய நாளை காண செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை எந்நேரமும் கண்ணோக்கி எங்கள் மீது இறங்குவதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி என்றும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு ஊழியத்துக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் செய்கின்ற வேலைகளில் திருப்தி காண செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்கள் முழுவதும் அப்பா இயேசுவே, நாங்கள் உம்மை கூப்பிட்டும் உம்மை நோக்கி மன்றாடி உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு நீர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்தமைக்காக உமக்கு மேலான கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா. அப்பா ஆண்டவரே, இந்த நாளில் இயேசுவே நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களை முன்னிட்டு நீரே திட்டமிட்டு அதை எப்படி செய்யலாம் என்று எங்களுக்கு நல்ல ஆலோசகராக இருந்து நல்ல ஆலோசனை கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒவ்வொரு படியும் நாங்கள் உயர்வதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். நீ இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை அப்பா. எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் ஆண்டவரே உமக்கு நிகராக யாராலும் முடியாதப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மையை பற்றி உம்மையே எந்நேரமும் நினைத்து கொண்டு உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு அந்த ஒரு பலனையும் ஆரோக்கியத்தையும் உடல் உள்ள ஆன்ம சக்தியையும் எங்களுக்கு கொடுத்தருளும். இந்த நாட்களில் இயேசுவே எங்களிடம் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பத்தையும் தொட்டு ஆசிர்வதியும். அவர்கள் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீரே தீர்வு காண வேண்டும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே உமது பரிசுத்த இரத்தத்தால் ஆண்டவரே நீர் எங்களை கழுவியதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாற வேண்டும். இந்த உலகத்தில் என்ன இருந்தாலும் தகப்பனே உம்முடைய அன்புக்கு நிகராக யாரும் நிற்க முடியாது இயேசுவே. அப்படியாக எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், தேவைகள் எல்லாவற்றையும் நீரே அறிந்திருக்கின்றீர் ஆண்டவரே. எங்களுடைய எதிர்காலத்தை நீரே திட்டமிட்டு இருக்கின்றீர் தகப்பனே. அதற்கு நாங்கள் உம்மோடு இணைந்து ஆண்டவரே செயல்படுவதற்கு எங்களுக்கு தேவையான நல்ல ஒரு புத்தியை எங்களுக்கு கொடுப்பீராக அப்பா. ஆண்டவரே, உமது நாமத்தை ஆண்டவர் நாங்கள் சொல்லி துதிப்பதற்கும் உமது நாமத்தை மற்றவர்களுக்கு பறைசாற்றவும் எங்களுக்கு அந்த ஒரு அறிவையும் ஆற்றலையும் அந்த ஒரு வாஞ்சையும் எங்களுக்கு கொடுப்பீராக. பா. இந்த உலகத்தில் இயேசுவே ஆண்டவரே, உலகம் ஆண்டவரே பல விதங்களில் சின்ன பின்னமாகி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இயேசுவே உமது பேர் இரக்கத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவரே கண்ணுக்குள் வைத்து எங்களை காத்து ஆண்டவரே வழி நடத்துகின்ற உமது மேலான அன்புக்காக அப்பா நன்றி இயேசுவே. ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரே புறம்பே தள்ளுவதில்லை இயேசுவே. நாங்கள் உம்மிடத்தில் ஓடோடி வரும்போது நீர் எங்களை அரவணைத்து ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை ஆண்டவரே நேர்த்தியாக நீர் செய்து முடிக்கின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. உலகத்தில் யாரும் ஆண்டவரே எங்களோடு நிற்க போவதில்லை தகப்பனே. ஆண்டவரே உமது அன்பு ஒன்றே எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கட்டி தழுவி முத்தமிட்டு நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆண்டவரே வழி நடத்துகின்றீரப்பா. அதற்கு நாங்கள் ஈடு இணையாக என்ன செய்ய போகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே உமக்கும் உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக இயேசுவே. நீரே எங்களுக்கு பலனும் ஆவியும் சக்தியுமாக இருந்து எங்களை வழி நடத்தும். எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் அவர்கள் குடும்பங்களுக்காகவும் அவர்கள் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீரே ஆண்டவரே ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு தக்க சமயத்தில் நீரே விடை கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு தஞ்சம் என்று நம்பி ஆண்டவரே உம்மை அடைக்கலம் தேடி வருகின்ற ஒவ்வொருவரையும் நீர் புறம்பே தள்ளுவதில்லை. அப்படியாக இயேசுவே மனிதர்கள் எங்களை ஒதுக்கி வெறுத்து தள்ளினாலும் ஆண்டவரே நீர் எங்களை புறம்பே தள்ளுவதில்லை. அப்படியாக ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் ஓடோடி வருகின்றோம். இந்த அதிகாலையிலே இயேசுவே என் ஆண்டவர் என் குரலுக்கு செவி சாய்ப்பார் என்று ஆண்டவரே ஓடோடி வருகின்ற ஒவ்வொரு மகளையும் மகனையும் நீரே பாரும் அப்பா. அப்பா இயேசுவே நீரே எங்களுக்கு ஜீவனும் பலனுமாக இருந்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்து எங்களுக்கு எப்போதும் துணையாளராக இருந்து எங்களை வழிநடத்த போற உமது மேலான அன்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளை நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய ஜீவன் ஆவி எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜீவனுள்ள நல்லா பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.